இன்னைக்கு எபிசோட்கான நாலாவது ப்ரோமோல எஃப்ஜேக்கும் அரோராவுக்கும் நடுவில் பயங்கரமான சண்டை நடக்குது. வீட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு கலவரம் வருது. ஸோ இதுக்கப்புறம் விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா FJ திட்டு, FJ அதுக்கு விஜய் சேதுபதி முறைக்க அப்படின்ற மாதிரி போகுது. என்ன ப்ரோ FJ Vijay Sethupathi முறைக்கிறானா அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா எஸ், அவன் முறைக்கிறாங்க. லிட்டரலா அவன் முறைக்கிறது அப்பட்டமா தெரியுது. அந்த ப்ரோமோலே பாருங்களேன், அவன் ஒரு மாதிரி பார்க்கறதே விஜய் சேதுபதி நக்கலா பார்க்கறாங்க. எனக்கு பார்க்கும்போது டே FJ என்னடா அவனுக்கு கொழுப்பு இருக்க இருக்க அதிகமாயிட்டே போயிருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எனிவேஸ் அந்த ப்ரோமோல பார்க்கும்போது எதுக்கு அரோராக்கும் எஃப்ஜேக்கும் சண்டை வருதுன்னா, ஆதிரையோட மேட்டர் எடுத்து இது Aurora வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ சொன்னதுனால பார்த்தீங்கன்னா FJ கடுப்பாயிட்டு இருக்கு. நீ என்ன வந்து நடுவில் பேசுற அப்படின்ற மாதிரி. Aurora பத்தி உனக்கு ஒன்று தெரியல FJ, Aurora வந்து எங்க பாயிண்ட் வருதோ எல்லா இடத்துலயும் எந்திரிச்சு பேசிடும். ஏன்னா பாயிண்ட் Aurora அது எப்போ பார்த்தாலும் யாருக்கு பேசுறோம் எதுக்கு பேசுறோம் இல்லை, எனக்கு ஒரு பாயிண்ட் வந்துருச்சு எந்திரிச்சு பேசிடுவாங்க. ஆனா அந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா FJ வாயால வந்த வார்த்தை தான். ஸோ அதை தான் விஜய் சேதுபதி சொல்றாரு. அவங்க சொன்னது உனக்கும் நல்லது தான்டா, தண்டம் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கூடா முண்டம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. என்ன மேட்டர் அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த FJ Aurora இவங்க ரெண்டு பேருக்கு எதனால சண்டை வருதுன்னா, விஜய் சேதுபதி இந்த FJ மேட்டரை எடுத்து ஹேண்டில் பண்றாருல, ஆதிரை FJ இந்த கோர்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து சாரி கேட்டு போயிட்டதுனால அந்த விஷயம் டிஸ்கஸ் பண்ணவே படலை அப்படின்ற மாதிரி ஆதிரை வந்து ஃபீல் பண்றாங்க. இந்த மாதிரி எனக்கான நியாயமே கிடைக்கல, அவன் உடனே சாரி கேட்டு போயிட்டான் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு மனவலி இருக்குது. அதை வந்து விஜய் சேதுபதி கிட்ட சொல்லியிருக்காங்க போல. அவர் வந்து பார்த்தீங்கன்னா சரி நான் வழங்குற மாதிரி தீர்ப்பு என்ன மேட்டர் இப்போ டிஸ்கஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா Aurora வந்து ஒரு பாயிண்ட் ஒன்று வச்சிருக்காங்க. என்ன பாயிண்ட்னா, FJ வந்து ஒரு வார்த்தையை விட்டாப்ல, அதாவது 2 நாளைக்கு முன்னாடி அந்த கோர்ட் அந்த மேட்டர்லாம் நடந்ததுல அப்போ வந்து சொன்னாப்ல, இந்த மாதிரி ஆதிரையை பத்தி எனக்கும் ஒரு 10 பாயிண்ட் தெரியும், சொன்னா ஒரு கரியரே காலி அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த பில்டப்பில் தான் அவர் பேசினாரு. ஓகேங்களா, இதை வந்து பேசிட்டு அதுக்கப்புறமா Aurora வந்து ஆதிரை FJ Aurora 3 பேர் அந்த கட்டில் வந்து ஒன்றா உட்காந்துருப்பாங்க. ஸோ அப்போ ஆதிரை வந்து பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து Aurora கேட்பாங்க, அந்த 10 பாயிண்ட் ஏதோ இருக்குன்னீங்களா, அந்த 10 பாயிண்ட் என்ன சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லும் போது, இல்லை இவன் வந்து என்கிட்ட முத்தம் கேட்டா அதை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சொன்னேன்னா அது சொல்லவே இல்லை, சொன்னா அவளுக்கு நல்லது இல்லை, அதனால தான் நான் சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த மாதிரி சொன்னோன்னே இதுதானா அப்படின்ற மாதிரி, ஆமா இதுதான். அப்போ 10 பாயிண்ட் ஏதோ சொன்னேன், இதில் 10 பாயிண்ட் இல்லை, சும்மா ஒரு ஃப்ளோவில் 10 பாயிண்ட்னு சொல்றதா, அது 1-2 பாயிண்ட் தான். ஆதிரை வந்து என்கிட்ட முத்தம் கேட்டா அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. உடனே ஆதிரை சொல்லியிருப்பாங்க, நான் அது எந்த விதத்தில் கேட்டேன், அதாவது ஓகே உன் ஃப்ரெண்டு அந்த ஒரு இதில் தான் கேட்டேனே தவிர மற்றபடி பார்த்தோன்னா உன்னை வந்து லவ் பண்ணுறேன், ஒரு லவ்வர் ஃபீலிங்லாம் நான் பெருசாக கேட்கல, ஜஸ்ட் எனக்கு ஒரு இது வந்தது, ஒரு சும்மா ஒரு கிஸ்ன்னு ஒன்று கேட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் ஆதிரை கிஸ் கேட்டாங்க, அது உண்மைதான். அதே மாதிரி ஆதிரை அதுக்கு என்ன பாயிண்ட் எடுத்து வச்சாங்கன்னா, FJ அப்போ நீ கூட தான் எனக்கு முத்தம் கொடுத்து அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் அந்த லைவ்ல பார்க்கும்போது செதட்டே FJ இது வேற பண்ணிருக்கேடா அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் FJ நான் சொன்னேன்னா, இல்லை நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் நார்மல் முத்தம் கொடுக்கல, ஃப்ளையிங் கிஸ் தான் கொடுத்தேன், அதாவது தூரத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு முத்தம் ஒன்று கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றாப்ல. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒன்றுத்துக்கு ஒன்று சளைச்சது இல்லை, ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இங்கே கல்பிரேட் தான். ஆனால் இதுங்களுக்குள்ளேயே இப்போ அடிச்சுக்குவோம், உண்மையெல்லாம் அப்படியே கொட்டுறாங்க. அதாவது உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ரெண்டும் பார்த்தீங்கன்னா உண்மையை மாறி மாறி அடிச்சுக்கிட்டு கொட்டிக்கிட்டே இருக்குங்க. அதாவது இவங்க சொல்லும் போது தான் தெரியுது இந்த மாதிரி ஒரு மேட்டர்லாம் நடந்திருக்குதுன்னு. ஏன்னா நம்மளும் லைவ்ல பார்க்கல. ஆக்சுவலாக நிறைய விஷயம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து எபிசோட்ல வராது, லைவ்ல வராத விஷயம். ஏன்னா இங்க ஆதிரை வந்து முத்தம் கேட்டதும் நம்மளுக்கு தெரியல, FJ முத்தம் கொடுத்ததும் நம்மளுக்கு தெரியல. ஸோ இந்த மேட்டர்லாம் Aurora முன்னாடி உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. மேபி Aurora வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாபிக் எடுத்து விஜய் சேதுபதி கிட்ட ஏதோ பேசியிருக்காங்க. ஏன்னா FJ கிளீனா அந்த ப்ரோமோலே கத்துறான் பாருங்க, நான் ஏதோ அவ கரியரை காலி பண்ற மாதிரி என்கிட்ட 10 பாயிண்ட் இருக்கு சொன்னா ஆதிரையோட கரியரே காலி அப்படின்ற மாதிரி நான் சொன்ன மாதிரி அவ சொல்றா அப்படின்ற மாதிரி Aurora ஆக்சுவலாக அப்படிதான் சொல்லியிருக்காங்க போல விஜய் சேதுபதி கிட்ட. ஆனால் FJ எப்படி சொன்னா அப்படிதான் சொன்னான். FJ அப்படிதான் சொன்னா, என்கிட்ட 10 பாயிண்ட் இருக்கு நான் சொன்னா காலி அப்படின்ற மாதிரி தான் அவன் பில்டப் கொடுத்தான். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா Aurora சொன்னதுக்கு அப்புறமா கண்டிப்பாக வந்து FJக்கு வந்து வெறி ஏறிட்டுக்குது. இவ எதுக்கு இந்த பாயிண்ட் எடுத்து சொல்றா அப்படின்ற மாதிரி அவளை போட்டு பார்த்தீங்கன்னா அதாவது Aurora போட்டு கிளி கிளி கிழிச்சிருக்கா. அப்படி Aurora ஒரு கிழிச்சோன்னே விஜய் சேதுபதி வந்து FJ போட்டு கிழிக்கிற. அப்படி அவங்க என்கிட்ட என்ன பேசணும் பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யார், நீ எப்படி அதை கேட்ப அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. அதுக்கு ரிப்ளை வந்து FJ என்ன பதில் கொடுக்குறான், அப்படியே முறைக்கிறான். லிட்டரலா பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி லுக் விடுறான். என்ன இப்போ அப்புறம் நான் எவ்வளோ பெரிய ரவுடி தெரியுமா, அவன் லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்கு. அவன் வந்து கொஞ்சம் கூட அவன் பயப்படுற மாதிரி தெரியலங்க, ஒரு மாதிரி நெக்கிலாக பார்க்குற மாதிரியே இருக்குங்க. விஜய் சேதுபதி சார் உங்களுக்கு வந்து கோவம் வருதா இல்லையா? எங்களுக்கே கோவம் வருதுங்க அவன் பார்க்கறது. அதாவது இந்த பரிதாபங்கள்ல கோபி சுதார் விளாக்ஸ்ல ஒன்று போடுவாங்களே, ஒருத்தனை பார்த்தாலே எப்படி அடிக்கணும்னு தோணும் அப்படின்னு சொல்லிட்டு இது FJ மூஞ்ச போட்டு ஒரு எடிட் வந்து பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தது. எனக்கு இப்போ அந்த எடிட் வந்து அதுதான் பார்த்தீங்கன்னா ஞாபகம் வருது. ஒருத்தனை பார்த்தாலே எப்படி அடிக்கணும்னு தோணும் போது FJ அந்த மூஞ்ச வந்து பார்த்தீங்கன்னா நெக்கிலாக பார்க்குறேன்ல, அதை பார்த்தாலே அடிக்கணும்னு தான் தோணும் போல. ஏன்னா அந்த மாதிரி தான் FJவோட லுக் இருக்கு. அதாவது லுக் மீன்ஸ் அந்த ஒரு ஹை லுக் இருக்குல்ல, அப்படியே ஒரு மாதிரி வெறியா பார்க்குறான் விஜய் சேதுபதியை. ஆனால் அந்த மனுஷனுக்கு கோவம் வந்த மாதிரி தெரியல. அவர் ஆனால் திட்டிக்கிட்டே தான் இருக்காரு. ஏன்டா டேய் உனக்கு வந்து அந்த பொண்ணு சொல்றது நல்லதுதான்டா, அந்த 10 பாயிண்ட் 10 பாயிண்ட் நீ மொட்டையா விட்டனா அதுக்கு அந்த பொண்ணு ஒரு கிளாரிட்டி கொடுத்தா அது ஆதிரைக்கு மட்டும் நல்லது இல்லை உனக்கும் நல்லதான். நீ பொத்தாம் பொதுவா என்கிட்ட 10 பாயிண்ட் இருக்கு சொன்ன ஆதிரை கரியரே காலி அப்படின்ற மாதிரி நீ பொத்தாம் பொதுவா சொல்லிட்டு போனா எல்லாம் என்னென்னமோ இமேஜின் பண்ணுவாங்கடா, இந்த பொண்ணு பேசுறது உனக்கும் நல்லதுதான்டா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்றாரு. இதெல்லாம் FJக்கு புரியுதான்னு பார்த்தீங்கன்னா அவனுக்கு சுத்தமாக புரியல. அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஃபோக்கஸ், எப்படி நீ என்ன பேசுவ, எப்படி என்ன இந்த மாதிரி திட்டுவ, எப்படி என்கிட்ட இந்த மாதிரி எப்படி நீ ஆட்டிடியூடு காமிக்கிற, எப்படி என்ன கலாய்க்கிற அப்படின்ற மாதிரி எப்படி எப்படி எப்படின்னு விஜய் சேதுபதியை இவனை பார்த்து பண்ண வேண்டியது இவன் விஜய் சேதுபதியை பார்த்து பண்ணிட்டு இருக்கான். ஐயா என்னையா நீங்க இந்த அப்பாவி அமித்தை போட்டு நேற்று அந்த அடி அடிக்கிறீங்களேயா, இவனை போட்டு குமுறுங்கய்யா, இவன் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக டஃப் கொடுக்குறவன். ஆக்சுவலாக விஜய் சேதுபதி பிக் பாஸ் டீம் என்ன நினைக்கிறாங்கன்னா பார்வதிக்கு உள்ள டஃப் கொடுக்கறதுக்கு இவன் சரியான ஆள் அப்படின்ற மாதிரி இவனை வெளியெடுக்காம இவனை உள்ள வச்சுட்டு வியனா வெளியே தூக்குறாங்க கரெக்டா. அதனால தான் FJ வந்து உள்ள வைக்கிறது. பார்வதிக்கு உள்ள இருந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நோண்டிக்கிட்டே இருக்கணும், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவன் கரெக்டான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. ஆனா இவன் என்ன பண்ணனா அதாவது உங்களால பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதியால பார்வதி ஹேண்டில் பண்ண முடியல, அப்படி இருக்கும்போது இவனை மட்டும் உங்களால எப்படி ஹேண்டில் பண்ண முடியும் அப்படிதான் இருக்கு. பார்வதியை அவன் அள வைக்கிறான், அவன் உங்ககிட்ட மட்டும் கரெக்டாக பேசுவானா, அதனால தான் உங்ககிட்டயும் ஒரு மாதிரி லுக்கு. ஆக்சுவலாக ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா வெற்றுவேன் அங்கிருந்து ஆரம்பிச்சுதவன், அங்கிருந்து அவன் இஷ்டத்துக்கு தாங்க இருக்கான். FJ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்குள்ள அவனுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸே இல்லை. நம்மளே சொல்லியிருக்கோம், விஜய் சேதுபதி செல்ல பிள்ளை செல்ல பிள்ளை, அவரோட பையனோட ஃப்ரெண்டு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தோம்ல. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் FJ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வாரம் அடிக்கவே இல்லை விஜய் சேதுபதி. எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு வீக்கெண்டு தான் பார்த்தீங்கன்னா வச்சு மொத்தமாக, அதாவது அடிக்காமையே இருந்து மொத்தமாக ஒரே வீக்கெண்டு மட்டும் தான் வச்சு செஞ்சாரு. அவர் கேப்டனாக இருந்தார்ல, ஸோ அந்த வீக்கெண்டு மட்டும் தான் வச்சு செதுக்கு செதுக்கு செதுக்குனாரு. மற்றபடி பெருசாக அடிக்கல. எனக்கு தெரிஞ்சு எஃப்ஜேக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி அந்த கொழுப்பு வந்துருச்சு. விஜய் சேதுபதி தானே, ஃப்ரெண்டோட அப்பா தானே, என்ன பண்ணுவீங்க சார், ஓகே, அதுக்கு எதுக்கு, ஓகே அப்படி அவன் லுக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரிட்டேட்டிங்காக இருக்குங்க. அந்த மாதிரி தான் அவன் லுக் வந்து இருக்கு. எனிவேஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா Aurora ஒரு பக்கம் அழுகுற மாதிரி இருக்காங்க, ஆதிரை ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருக்காங்க, FJ ஒரு பக்கம் முறைச்சிக்கிட்டு இருக்கான். என்னடா நடக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் ஓவராலாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு கண்டென்ட் வைஸ் பார்க்கணும்னா அது ஒரு குப்பை கண்டென்ட். ஏன்னா இந்த இடத்துல ஆதிரை வந்து பார்த்தீங்கன்னா இவன் மேலே ஒரு ஃபீலிங்ஸ்ல இருந்தாங்க, இவனும் ஒரு ஃபீலிங்ஸ்ல இருந்தான். ஜஸ்ட் இதில் ஒரு சிம்பிளாக அது சொல்யூஷன் கொடுக்கணும்னா ரெண்டு பேரும் ஒரு ஃபீலிங்ஸ்ல இருந்தீங்க, இப்போ பிரிஞ்சு போயிட்டீங்க, தயவு செஞ்சு அதை விட்டுருங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லணும். இன்னொன்று FJ நீயும் ஒரு ஃபீலிங்ஸை காமிச்சிருக்க, ஆனால் நீ இந்த மாதிரி புளிட்டு சுத்தாத, அந்த பொண்ணு மட்டும் தான் உன் மேலே லவ் ஃபீலிங்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி புழுவாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை கிளாரிட்டி கொடுத்துட்டு அதை முடிச்சு விடலாம். அதை வலி வலி வலின்னு வலிச்சு அதை இவ்வளோ தூரம் கொண்டு போயிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு வரக்கூடிய வாரங்களில் Aurora க்கும் எஃப்ஜேக்கும் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆவாங்கன்னு நினச்சா எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் சண்டைகள் அதிகமாக வரும் போல இருக்கு. அப்போ FJ யாருக்கிட்ட போவான்? Aurora கூட இப்போ சண்டை போட்டான், அதுக்கடுத்து ஆதிரை கூட சண்டை போட்டிருக்கான். அடுத்த டார்கெட் யாரா இருக்கு இவனுக்கு? சுபிக்ஷா கொஞ்சம் ஜாக்கிரதையா இருமா, ஏன்னா அவன் பார்ப்பான். ஓகே, இப்போ இவ்வளோ நாள் வந்தாச்சு, 70 நாள், இன்னும் ஒரு 10-15 நாள் ஓட்டணும். இப்போ 10-15 நாள் யார் கம்பெனி கொடுப்பா? கம்பெனி கொடுக்கறதுக்கு யாருமே இல்லையே அப்படின்ற மாதிரி யோசிப்பான். எனக்கு தெரிஞ்சு நெக்ஸ்ட் டார்கெட்டை இப்பயே தேட ஆரம்பிப்பான். நான் என்ன நினச்சேன்னா நெக்ஸ்ட் வந்து Aurora தான் நினைச்சேன். ஏன்னா Aurora கூட தான் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 1 வீக்காக க்ளோஸாக இருந்தான். இப்போ Aurora கூட சண்டை போட்டோன்னே எனக்கு தெரிஞ்சு Aurora டார்கெட்டாக இருக்க வாய்ப்பு இல்லை. அவன் அடுத்த டார்கெட் யாரையோ ஃபோக்கஸ் பண்ண போனா எல்லாம் ஜாகிரதையா இருங்க, யார்கிட்ட வேணா வரலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. அவன் வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ண மாட்டாங்க. FJ பொறுத்த வரைக்கும் அவன் லவ் பண்ண மாட்டான். அவன் அதை ஒரு கண்டென்ட்டாக தான் பார்க்குறான். ஜஸ்ட் ஒரு லவ் கண்டென்ட் கொடுக்கணும், சும்மா எப்படி சொல்ல ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு அப்படியே போயிடணும் அப்படின்ற மாதிரி தான் நினைக்கிறான். அவன் தெளிவாக இருக்கான், அவன் ரொம்ப தெளிவாக இருக்கான். ஆனால் என்னன்னா இங்கே கூட பழகுறாங்களே அவங்க தான் தெளிவாக இல்லை. FJ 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 எஃப்ஜேன்னு ஓடுறாங்க. அவன் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் ஒரு கட்டத்துக்கு மேலே டாடா பை பை அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுன்னு போயிடுறான் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஓவராலாக இந்த நாலாவது ப்ரோமோல FJ Vijay Sethupathi conversation இருக்குல்ல, விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாரு, செருப்ப சாணியில முக்கிய மாதிரி அடிக்கிறாரு, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்தாலும் எஃப்ஜேவோட அந்த ரியாக்ஷன் இருக்குல்ல, அது எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? அது முறைக்கிற மாதிரி இருக்கா? அப்பெல்லாம் இல்லை ப்ரோ, நார்மலாக தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல வரீங்களா? உங்களோட கருத்து எதுவும் இருந்தாலும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.